ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 72வது நாமாவளியாக ஓம் ஈஷபுத்ராய நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி சிவனாரின் மகனாக வர்ணிக்கிறது. இறைவன் எல்லா சக்தி ஸ்வரூபமாக இருக்கக்கூடியவன். இறைவனுக்கு நிகர் இறைவன் தான். அதனால தான் வள்ளுவர் சொல்லும்பொழுது தனக்கு ஓமையில்லாதான் தாள் சார்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்ற அரிதுன்னு சொல்லுவார். அப்படி ஓமை இல்லாதவன் பரம்பொருள். அப்பேற்பட்ட அந்த இறைவனுடைய பல வடிவங்கள் நமக்காக அவதாரம். அவதாரம்னா இறங்குதல்னு அர்த்தம். ஒரு காரியத்தை செய்வதற்காக தன்னுடைய நிலையிலிருந்து இறங்கி வரக்கூடிய செயலுக்கு அவதாரம்னு பேர். அப்படி பரமேஸ்வரனே குமார பரமேஸ்வரனாக வெளிப்பட்டார். கந்த புராணத்தில் முருகப்பெருமானை பற்றி பார்வதி கிட்ட சொல்லுவார் பரமேஸ்வரன், என்னில் வெளிப்பட்ட சக்தி என்னிலும் மேம்பட்ட சக்தியாக இருக்கார் அப்படின்னா சொல்லுவார். அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னா, தம்மில் தம் மக்கள் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிற மாதிரி இந்த பிரபஞ்சத்தில் மேலான சக்தி வளர்ச்சியாக இருக்கணும், அடுத்தடுத்து வளர்ச்சியான சக்தியாக இருக்கணும் அப்படின்ற ரகசியம். நம்ம வழிபாடும் இறைவனிடத்தில் மனம் ஒன்றுபட வேண்டும் அப்படின்றதுக்காக தான் அந்த உறவு முறையோடு நம்ம வழிபாடு பண்ணுறோம். நம்ம பழனி திருப்புகழில் அழகாக வர்ணிப்பார், சிவனார் மனம் குளிர உபதேச மந்திரம் இரு செவி மீதிலும் பகர்செய் குருநாதா சிவகாம சுந்தரிதன் வரபாலா கந்தா நின் செயலே விரும்பி உளம் நினையாமல் அவமாயை கொண்டு உலகில் விருதா வளைந்து உழலும் அடியேனை அஞ்சலன வரவேணும். இறைவனை பற்றி மனமுருகி பாடுறார். பரமேஸ்வரனுடைய திரு செவியில் அந்த இரு செவி அப்படின்னா, இருன்னா இந்த இடத்துல பெரிய அப்படின்னு அர்த்தம். அதாவது அந்த இறைவனுடைய அந்த செவியானது எல்லாத்துக்கும் ஆதாரமாக இருக்கக்கூடியது. அப்பேற்பட்ட அந்த இரு செவி மீதிலும் பரி செய்யக்கூடிய சொல்லக்கூடிய குருநாதா சிவகாம சுந்தரி தன் வரபாலா கந்தா அப்படின்னு உன்னையே நினைந்து உன்னுடைய செயலே விரும்பி இந்த உள்ளம் நினையாமல் அவமாயை கொண்டு அந்த மாயையில் பல்வேறு விதமான துன்பங்களை அடைகிறது. அதனால் நீ என்ன பண்ணணும் அப்படின்னா, அறிவாகமும் பெருக இடரானதும் தொலைய அருள் ஞான இன்பமது புரிவாயே அப்படின்னு கேட்பார். அப்படி அந்த அருள் ஞான இன்பத்தை முருகப்பெருமான் கொடுத்தால் நமக்கு பிரம்மாண்டமான அறிவு பிரகாசம் வெளிப்படும். அப்போ அறிவின் மூலமாக எல்லா துன்பங்களிலெல்லாம் விடுபட முடியும். அப்பேற்பட்ட அந்த சக்தியை இறைவனை நினைத்து மனம் உருகும் பொழுது அந்த ஆற்றல் நம்ம கிட்டேருந்து வெளிப்படும். சுவாமி ஹிருதய குகையில் இருக்கார், குகனாக இருக்கார். அப்போ மனம் உருகுனாதானே அந்த சக்தி வெளிப்படும். அப்போ அதுக்காகத்தான் நம்மளுடைய வழிபாடுகளே உறவு முறையோடு வழிபாடு செய்யக்கூடியது. அதனால தான் முருகப்பெருமானை வர்ணிக்கும் பொழுது திருப்புகழில் பெருமாளையும் சேர்த்து சொல்லுவார். அவர் ராமராக இருக்கும் பொழுது, பாலராமராக இருக்கும்பொழுது என்னெல்லாம் பண்ணார், பாலகிருஷ்ணராக இருக்கும்போது என்னெல்லாம் பண்ணார்ன்றதெல்லாம் வர்ணித்து சொல்லுவார். அப்போ தான் அந்த அந்யோன்ய பாவமானது வரும், சமய வேறுபாடுகள் கலையும். அந்த சமய வேறுபாடுகள் இல்லாமல் எல்லோரும் அந்த சமரச சன்மார்க்கத்தில் அந்த நல்ல சிந்தனையின் பயனாக எவ்வளவு நதிகள் போனாலும் கடலில் கலக்குது. அது மாதிரி எல்லா வழிபாடுமே இறைவன்ற அந்த சக்தி கிட்ட தான் போகும். அதனால தான் அதை எல்லாத்தையும் சேர்த்து பாடுவார். அதில் இதே பாடலில் சொல்லுவார், நவநீதமும் திருடி உரலோடே ஒன்றுமறி ரகுராமர் சிந்தை மகிழ் மருகோனே, நவலோகமும் கைதொழும் நிஜதேவலங்கர்த்த நலமான விஞ்சை கரு விலை கோவே, தேவயானயங்குறவின் மணவாலா சம்பரமுரு திரள் வீரா மிஞ்சு கதிர் வடிவேலா திருவாவினன்குடியில் வருவேல் சௌந்தரிக ஜெகமேல் மெய்கண்ட விரல் பெருமாளே அப்படின்னு வர்ணிப்பார். ஈஷஹா அப்படின்னாலே ஆள்பவன் அர்த்தம். எஜமானன், பிரபு, கணவன், சிவன்ற அர்த்தங்களை கொடுக்கக்கூடியது. அப்படி அந்த பரமேஸ்வரனுடைய புத்திரனாக ஹரிஹர புத்திரன்னு ஐயனாரப்பனை சொல்கிறது, சிவபுத்திரனாக மகா கணபதியை வர்ணிக்கிறது. அப்படி பரமேஸ்வரன்கிட்டேருந்து பல வடிவ சக்தி வடிவங்கள், அதில் முருகப்பெருமானும் சிவபுத்திரனாக இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் ஈஷபுத்ராய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.